ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை நம்ம வழிபடுறோம். அவரை முழுவதுமாக நம்ம ஏற்றுக்கொண்டு அவரோட பாதையிலே நம்ம சென்று நம்மளுடைய முக்தி நிலையை அடையணும்னா சிவபக்தர்களாக நாம் இருக்கிற பட்சத்தில் நாம் சில தவறுகளை இந்த மனித வாழ்க்கையில் நம்ம மேற்கொள்ளவே கூடாது. ஏன்னா நம்ம சிவபக்தர்களாக இருப்பதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பல்வேறு தவறுகளை செய்து கொண்டு தான் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் சிவனே கதியென நம்ம இந்த உலகத்தில் அவரை தவிர நமக்கு எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படின்னு வாழ ஆரம்பித்து விட்டோம் என்றால் நமக்குள்ளே இருக்கின்ற அந்த கெட்ட குணங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து விட்டு நற்குணங்களை முழுவதுமாக நமக்குள்ளே ஏற்றுக்கொண்டால்தான் நாம் உண்மையான சிவபக்தர்களாக இருக்க முடியும். அவர்கள்தான் மேன்மையடைந்து இறைவனோட அருளை பெற்று மிகவும் அந்த முக்தி நிறைந்த அந்த நிலையை அடைய முடியும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஞானியாக மாறி பிறவா நிலை அப்படிங்கிறத அடைந்து விடுவார்கள். ஏன்னா இது நம்ம சாதாரண மனிதர்களால் பெற முடியாத ஒன்று. ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான அந்த நிலை சாதாரணமாக கிடைத்து விடுவது கிடையாது. முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் தன்னுடைய உடலுக்கு தேவையை மறந்து விடுவார்கள். நம்ம உடலுக்கு தேவைக்கு தான் நம்ம இப்போ ஓடிக்கொண்டு இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். முதல் விஷயம் அதுதான். நம்ம உடலுக்கு தேவையை நம்ம மறந்து விட வேண்டும். உடலுக்கு பல வகையில் நம்ம தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். மன மகிழ்ச்சி அடைவதற்கு, இல்லை காம ஆசைகளுக்கு, உணவுக்கு, இப்படின்னு பல வழிகளில் நம்ம உடலுக்கு தேவையான சுகத்தை தேடி அழிந்து கொண்டு இருக்கிறோம். இப்படி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே சிவபெருமானை வழிபடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருமா? இப்போ காலையில் நம்ம சிவபெருமானை வழிபடுறோம், சிவபக்தர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் அந்த அந்த வேலையிலேருந்து நம்ம கடந்து போனதுக்கப்புறம் நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நம்ம சந்திக்கிறோம். அப்போ அந்த நேரத்துலையும் நம்மளுடைய இறைவனை வழிபடும் பொழுது இருக்கின்ற அந்த ஒழுக்க குணம் இறைவனிடமிருந்து சற்று விலகி சென்று வேற ஒரு இடத்துல நம்ம வேற ஒரு சிந்தையில் இருக்கும் பொழுதும் அதே அந்த ஒழுக்க குணத்தோடு இருக்கிறோமா அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நமக்கு ஒரு தெளிவாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிவபக்தர்களாக நம்ம இருக்கிறோம். அப்போ நம்ம எந்தெந்த தவறுகளை குறைத்து கொள்ளும் பொழுது நம்ம முழுவதுமாக சிவபெருமானால் அந்த அருளை பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்களுக்கு மீதும் அந்த அன்பு கொள்வது. ஏன்னா இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய உயிர்கள், மனிதர்களாக இருக்கட்டும் மிருகங்களாக இருக்கட்டும், நிறைய உயிர்கள் பார்த்தீங்கன்னா பசியின் காரணமாக இறந்து மடிந்து கொண்டு தான் இருக்கின்றனர். நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய உயிர்கள் இறந்து கொண்டிருக்கின்றனர். அப்போ நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு உயிரானது இறக்கும் தருவாயில் போராடி கொண்டு இருக்குதுன்னா அதற்கு ஓடி போய் உதவி செய்கிறோம்னா அந்த இடத்துல நம்ம சிவபக்தர்களாக இருப்பதுக்கு நம்ம தகுதி வாய்ந்தவர்களாக இருப்போம்.
அது என்னம் உனக்கு நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தில், அந்த உயிர் யாரோ நம்ம யாரோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் போனோம்னா நம்ம இறைவனை வழிபடுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த உயிரை பார்த்ததுமே நமக்குள்ளே இருக்கின்ற மனமானது இறங்கி வரணும். ஒரு உயிர் பசியில் வாடினாலும் சரி, ஒரு உயிர் துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த துன்பத்திலிருந்து அவர்களுக்கு போக்குவதற்கு ஏதாவது உங்களால் முடிந்த ஒரு உதவியாவது நம்ம செய்யணும். ஒன்றுமே செய்யாமல் பார்த்தும் பார்க்காமல் நம்ம போகிறதுனால இறைவனோட அருள் எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கப்பெறுவது கிடையாது. அந்த இடத்துல அவர் தான் நம்மளுக்கு இறைவனாக இருப்பார், அவர் தான் சிவமாக இருப்பார். நம்ம சிவபெருமானுக்கு என்னென்ன தொண்டு செய்கிறோம், கோயிலில் போய் நம்ம அவருக்கான அபிஷேகங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அப்போ நம்ம கூடயே இருக்கின்ற மனிதர்களாக வாழ்கின்ற இறைவன்களுக்கு நம்ம நம்மளுடைய அன்பை செலுத்தினால் உயிரோடு இருக்கின்ற அந்த ஆன்மாக்கள் மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அப்போ எப்பொழுதுமே உங்களால் முடிந்த உதவிகளை எளிய மக்களுக்கு செய்யும் பொழுது இறைவன் உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த அன்பின் காரணமாக வெளிப்படுவார். இதுதான் நம்மளுக்கான தேவை. நம்மளுடைய உடம்பை மட்டுமே நம்ம வளர்த்து கொண்டிருந்தால் இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா இறைவனை முழுவதுமாக நம்ம அடைய முடியாது. அதனால் நற்குணங்களை எப்பொழுதுமே நமக்குள்ளே பெருக்கிக் கொள்ளணும். அடுத்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே கோபம் கொள்ளக்கூடாது. சிவபக்தர்களுக்கு இந்த கோபம் அப்படிங்கிறது தான் மிகவும் ஒரு கொடிய ஒரு நோயாக இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் கோபம். ஒரு சிறிய விஷயம் தவறாக நடந்துட்டால் கூட கோபம். ஏன்னா கோபம் வருவது ஒரு நேரத்தில் கட்டுக்கடங்காமல் அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். அந்த இடத்துல அந்த விளைவுகள் அப்படிங்கிறது மோசமாக மாறிவிடும். அதனால் கோபங்களை எப்பொழுதுமே சிவபக்தர்கள் குறைத்து கொள்ள வேண்டும். சாதாரண மனிதராக வாழ்கின்றீர்கள் என்றால் கோபத்திற்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது. நம்ம சிவனை வழிபடுறோம், சிவத்துக்குள்ளே ஐக்கியமாகிறோம், பிறவா நிலை அடையணும்னா இந்த விதிகளை பின்பற்றினால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கும். யாரை பார்த்துமே நம்ம மோகம் கொள்ளக்கூடாது. இப்போ ஒருவருக்கு திருமணம் ஆகுதுன்னா அந்த திருமண பந்தத்தில் அவர் எப்படி பயணிக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கிற சுகம். ஆனால் அவர்களுக்கென்று ஒரு சுகத்தை தேடி அந்த இருக்கின்றதை விட்டுட்டு வேறொரு பெண்களின் மீது நம்ம மோகம் கொள்ளும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இறைவனோட அருள் எப்பொழுதுமே இருக்காது. ஏன்னா இயற்கையாகவே இறைவனோட நிச்சயப்படி நம்மளுக்கு திருமணம் நடப்பது வேறு. ஆனால் அதையும் தாண்டி நம்ம வேறொரு பெண்கள் மீது சபலம் கொண்டு இருக்கும் பொழுது நமக்குள்ளே இருக்கின்ற அந்த இறைவன் வெளிப்படவே மாட்டார். இப்போ எப்பொழுதுமே மாற்று பெண்களிடம் அந்த பெண்ணாசை அப்படிங்கிறது கொள்ளாமே இருக்கணும். அந்த காமம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதுமே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தான் இருக்கும். அதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இறைவனை எப்பொழுதுமே நம்ம வணங்கி கொண்டே இருக்கணும்.
யாரை பார்த்தாலுமே இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சபலங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கின்றனர். ஏன்னா இப்போ உள்ள காலமும் மாறிக்கொண்டு வருவது ரொம்ப மோசமான நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்போ அந்த நிலையெல்லாம் நம்ம தவிர்த்து எப்படி ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படிங்கிறத நமக்குள்ளேயே நாமளே ஏற்படுத்தி கொள்ளணும். அடுத்தவர்களை என்றைக்குமே நம்ம சிந்தித்து கொண்டு வாழக்கூடாது. அவன் அப்படி பண்ணுறான், அவனுக்கு ஒன்றுமே நடக்கலையே, அப்போ நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம இறங்குவோம். அதற்கான விளைவுகள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்போ கிடைக்கலனாலும் என்றோ ஒரு நாள் வந்து நம்மளை வந்து சேரத்தான் செய்யும். அது அந்த நேரத்தில் நமக்கு நல்லதாக இருந்தாலும் பிற்காலத்திலேயோ இல்லை அடுத்த ஒரு பிறவியிலேயோ நம்ம எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதனுடைய விளைவுகளை நம்ம அனுபவித்து தான் ஆகணும். பிறவி பிணியிலிருந்து வெளிப்படுவதற்காக தான் ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் பார்த்திங்கன்னா அவர்கள் இப்போ இருக்கின்ற அந்த நிலை எல்லாத்தையுமே வெறுத்து உடலை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. அவர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த உயிராக இருக்கின்ற சிவத்தை தான் அவர்கள் பெரிதாக நினைத்து வாழ்வார்கள். அப்போ அந்த உடலானது எதற்காக அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்றால் இறைவனை மனதார நினைப்பதற்கு மட்டுமே. ஏன்னா இந்த உடலானது நம்மளுக்கு பல்வேறு வழிகளில் பயன்படுகிறது. நம்ம அந்த வாழ்க்கை வாழ்வதற்கும் மனித வாழ்க்கை வாழ்வதற்கும் ஆன்மீகத்தில் இறைவனை தேடுவதற்கும் இரண்டு வழிகளில் இந்த உடலானது நம்மளுக்கு பயன்படுகிறது. அதை ஒவ்வொருவரும் எப்படி பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கான இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. முற்றிலும் உணர்ந்தவர்கள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே இப்போ பார்த்தீங்கன்னா மகான்களாக சித்தர்களாக ஞானிகளாக இருப்பவர்கள்லாம் முன்பு நம்மை போல் வாழ்ந்தவர்கள் தான். அந்த வாழ்க்கையிலேருந்து இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு பிறப்பு இறப்பு, சாப்பிட்றோம், தூங்குகிறோம், வேலைக்கு போகிறோம், இப்படின்னு இப்படியே வாழ்க்கையில் ரொட்டேஷனாக இருக்குது. அப்போ பிறந்து பிறந்து மடிந்து மடிந்து இந்த சுழற்சிகளே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்கள் முற்றிலுமாக இதிலிருந்து நம்ம வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர்கள் தனக்குள்ளே இருக்கின்ற அந்த உயிரை உணர ஆரம்பித்தார்கள். அப்போ இந்த உடலானது இருக்குது, இந்த உடலுக்கு இயங்குவதற்கு உள்ளுறுப்புகள் இருக்குது. ஆனால் இதற்கெல்லாம் தலைவனாக இருக்கின்றது எது அப்படிங்கிறத அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்த உடனே தான் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த சிவத்தை உணர ஆரம்பித்தார்கள். இப்போ நிறைய பேருக்கு நம்ம என்ன தான் காம ஆசைகளை வெளிப்படையாக நம்ம விட்டுறணும் அப்படின்னு நினச்சா கூட சில நேரங்களில் அதை நம்மளால் விட முடியலை அப்படின்னு நமக்குள்ளே தோன்றும். ஏன்னா உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் மனிதர்களுக்கு அந்த ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். பிற எப்படி ஞானிகளும் சித்தர்களும் அந்த நிலை அடைஞ்சாங்க, அவர்களுக்கு அந்த எண்ணம் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் ஆகாரம் உண்ணாமல் காற்றே உணவென வாழ்ந்து அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே மனிதனுடைய இருந்து அந்த நிலையிலிருந்து அவர்கள் வேறுபட்டு இருப்பார்கள். அவர்களுக்கென்ற அந்த ஆசைகள்லாம் வரக்கூடாதுன்னு தான் அவர்கள் இருப்பது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. நம்ம இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துல சித்தர்களும் ஞானிகளும் வருவதை நம்ம பார்த்துருப்போமா?
இங்கே இருக்கின்ற சித்தர்கள் ஞானிகள் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கட்டுக்கதை தான். அவர்கள் அவர்கள் பிழைப்புக்காக நடத்துகின்ற ஒரு வழியை தவிர இங்கே இருக்கிறவர்கள் தான் உண்மையான சித்தர்கள் ஞானிகள் கிடையாது. நம்ம கண்ணார பார்க்குறவர்கள் யாருமே அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. உண்மையானவர்கள் பார்த்திங்கன்னா எங்கோ மறைந்து இறைவனே கதியென வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஆகாரம் உண்ணாமல் எந்த ஒரு ஆசைகளும் இன்றி இறைவனே கதியென வாழும் பொழுது அவர்களுக்குள்ளே பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெட்ட ஆசைகளுமே இல்லாது. இப்படித்தான் அவர்கள் காமத்தை அடக்கி தனக்குள்ளே இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து வாழ்கின்றனர். இது சாதாரண நம்மளால் முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏதோ ஒரு கட்டத்தில் மனிதன் ஆகாரம் உண்ண உண்ண அவனுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆசைகள் அப்படிங்கிறது அடங்காமல் தான் இருக்கும். அப்போ இதற்கு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரணம் தான். அவன் மரணித்து விட்டான் என்றால் அவனுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆசைகளும் அடங்கிவிடும். அப்போ உயிரோடு இருக்கும் பொழுது அவன் எப்படி அந்த ஆசைகளை கட்டுப்படுத்தணும்? ஐம்புலன்களையும் பார்த்தீங்கன்னா நம்மளால் சாதாரணமாக கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா ஞானிகளாக இருக்கிறவர்கள் சித்தர்களாக இருக்கிறவர்கள் தனக்குன்னு எந்த ஒரு உடையும், அதாவது ஏதோ ஒரு உடையை அவர்கள் அணிந்து கொண்டு அவர்களுக்கென்று எந்த ஒரு ஆசையும் இருக்காது. உடல் தோற்றம் அப்படிங்கிறதும் ஏதோ மெலிந்து ஒரு மாதிரியாக தான் காணப்படும். அப்போ அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் உடலை அடக்கி தனக்குள்ளே இருக்கின்ற அந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதற்கு அவர்களுக்கு அந்த சக்தி இருக்கும். சாதாரணமாக நமக்கு எதுவும் இருக்காது. நம்ம எது பார்த்தாலுமே ஆசைப்படும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த ஆசைகள் நமக்கு இருக்கிற வரை நம்மளால் எதையுமே அடக்க முடியாது. இப்போ நம்ம உணர்ந்து கொள்ளணும். சாதாரணமாக நம்ம கேட்குறோம், ஒரு சித்தர்கிட்ட போய் கேட்குறோம், ஐயா அந்த ஐம்புலன்களையும் நான் அடக்கணும், அதற்கான வழிகளை கூறுங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே மறந்து விருப்பு வெறுப்பு இன்றி எல்லாமே மறந்து நம்ம இறைவனே கதியென இருப்பது தான். அப்படி யாராலையும் இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நம்மளுக்கென்று வாழ்க்கை இருக்குது, சொத்து இருக்குது, பணம் இருக்குது, எப்படின்னு பல்வேறு பின்னாடி நமக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்குன்னு அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது என்ன ஆகிறது, இதெல்லாம் விட்டுட்டு வர மனமானது அந்த இடத்துல இருந்து நம்மளை அசைக்க விடாது. இதையெல்லாம் துறந்து நம்ம இறைவனே கதியென போகும் பொழுது தான் அந்த இடத்துல இருந்து நம்ம மாற முடியும். அப்போ இப்படி கூறுகின்ற இந்த ஆசைகள், இந்த தவறுகளை நம்ம செய்தோம் என்றால் நம்ம சிவபக்தர்களாக இருப்பதற்கு தகுதியற்றவர்களாக தான் இருப்போம். இதுதான் உண்மையான கருத்து. இதை தெளிவாக புரிந்தவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு ஏதோ சொல்கிறார்களே அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். சிவபக்தர்களாக இருக்கிறோம் என்றால் அதற்கு அவர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிறப்பானதை அறுத்து நம்மளுக்கென்று அந்த பிறவா நிலையை கொடுக்குறாரு. அது எப்படி நம்ம இந்த விருப்பு வெறுப்புமின்றி எல்லா ஆசைகளையும் துறந்து அவரே கதியென போகும்பொழுது தான் நமக்கு அதெல்லாம் கிடைக்கும்.
இப்போ ஒன்று இழந்தாதான் ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ வாழ்கின்ற அந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம முற்றிலுமாக மறந்து இறைவனே கதியென போகும்பொழுது தான் அந்த வாழ்க்கை கிடைக்கும். அப்போ அந்த வாழ்க்கையை பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாழும் பொழுது கிடைக்காது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலை வந்து நம்ம சாதாரணமாக வாழ்கின்ற அந்த வாழ்க்கை. அப்போ அவர்கள் வாழ்கிறார்களே, சித்தர்கள் வாழ்கிறார்கள், ஞானிகள் வாழ்கிறார்கள்னா அவர்களும் நம்மளுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய நிலையை மாற்றி முழுவதுமாக இறைவனை உணர்ந்து தான் அவர்களும் அந்த நிலைக்கு போயிருக்காங்க. இப்போ சொல்கின்ற அந்த தவறுகள் எல்லாம் அவர்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து அதற்கப்புறம்தான் இறைவனிடம் அவர்கள் தனக்கென்று தனிப்பாதை உருவாக்கி கொண்டு இறைவனே கதியென வாழ ஆரம்பித்து வருவார்கள். முதல்ல அடிப்படையாக இருக்கின்ற இந்த தகுதிகளை நாம் ஏற்படுத்தி கொண்டால் தான் இறைவனிடத்தில் நாம் அவரை வணங்குவதற்கு ஒரு சந்தர்ப்பம் நமக்கு தோன்றும். அந்த சந்தர்ப்பத்தை தோன்றினாலும் நாம் பயன்படுத்துவது தான் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம விதவிதமாக சாப்பாடு சாப்பிட்ருப்போம், இல்லை ஒரு இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டிருப்போம். இப்படி பல்வேறு ஆசைகள் நமக்குள்ளே இருக்கும். இப்போ சிவபெருமானை வழிபடுறேன், நான் இமயமலைக்கு போகிறேன், அங்கே போய் நான் தவம் பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம கிளம்பலாம். நம்ம இங்கேருந்து கிளம்பி அங்கே போகிறதுக்குள்ளேயுமே பாதி தூரத்தில் நம்ம ஓடியாந்துருவோம். ஏன்னா நம்மளுடைய மனதில் உள்ள எண்ணங்கள் பூராமே நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். சும்மா வாயார யார் வேணுமானாலும் கூறலாம், ஆனால் மனதார அதை செயல்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு கடினமான செயலாகத்தான் இருக்கும். அப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம இறைவனை முழுவதுமாக அடைய முடியலனாலும் அடுத்தொரு பிறவி இருந்தால் அவனே கதியென வாழணும் அப்படிங்கிற அந்த ஆசையை அவனிடம் பெற்றுவிடணும். அதற்கு இந்த பிறவிலையாவதும் கர்மாக்களை சேர்க்காம பிற உயிர்களுக்கு துன்பம் இழைக்காம எந்த ஒரு பொன்பொருள் மீது ஆசைப்படாமல் நம்ம வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த பிறவியில் நம்ம எடுத்துக்கொள்கின்ற இந்த முடிவு தான் அடுத்த பிறவியில் நமக்கு அது தொடக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொண்டு வாழ்ந்தாலே நமக்கு எல்லாமே புரிந்துவிடும். அதனால் இறைவனை வழிபடுறோம்னா எந்த ஒரு ஆசைகளும் நம்ம அவரிடம் கேட்க வேண்டாம். எனக்கு அது கொடு, இது கொடு, மற்றவன் அப்படி வாழ்கிறான், எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற இந்த பேச்சுக்கள் எல்லாம் இறைவனிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. இருக்கின்ற நிலை அவர் உங்களுக்கு குடிசையில் வைத்திருந்தாலும் எப்படி நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா கோபுரத்தில் வாழ்ந்தாலும் சரி, குடிசையில் வாழ்ந்தாலும் சரி, எல்லாமே மண்ணுக்கடியில் தான் நம்ம போகிறோம். மண்ணு தான் நம்மளை சாப்பிட போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எப்படி இருக்கிறோமோ அந்த நிலையில் வாழ்வதற்கு நம்ம எப்பொழுதுமே நம்மளை நினைத்து கொண்டு சந்தோஷமாக வாழணும். இதுதான் ஒரு உண்மையான சிவபக்தர்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிவமாக இருக்கின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம சிவமாக பார்க்கும் பொழுது பிற உயிர்களை நம்ம துன்புறுத்தக்கூடாது.
ஒரு உயிர் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாத சின்ன பசங்க கூட சில உயிர்களை துன்புறுத்துவாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு உணராத தருவத்தில் அவருடைய பெற்றோர்கள் அதை புரிய வைக்கணும். அவர்களும் சேர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. இது ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா பிற உயிர்களிடத்தில் நம்ம எல்லா உயிர்களிடத்துலையும் அன்பு செலுத்துகிறோம். இறைவன் ஈசனும் அப்படித்தான் நம்ம மீது அன்பு செலுத்தி தான் நமக்கு எல்லாமே செய்து கொண்டு இருக்கிறார். அதே மாதிரி நம்ம மற்ற உயிர்களை பார்க்கும் பொழுது பிற உயிர்களை கொன்று திங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. எல்லா உயிர்களுமே சமம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கும்பொழுது புலால் உண்ணுவது அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒன்று. இந்த எண்ணத்திலிருந்து நம்ம மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் இறைவனிடத்தில் நம்ம அன்பு செலுத்துவதற்கு நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு முறையாவது பஞ்சாட்சர மந்திரத்தை இறைவனோட அந்த சிவபெருமானுடைய ஓம் நம சிவாயா அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த நாட்களில் டெய்லி நம்ம கடந்து போகின்ற ஒரு வேளையிலையாவது நம்ம சொல்லிவிடணும். நம்ம தினமும் வேறு வேறு என்னெல்லாமோ செய்கிறோம். ஆனால் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை இறைவனை நினைத்து நம்ம சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம சொல்லும் பொழுது அந்த பலனானது நமக்கு கிடைக்கும். இப்படியே தினமும் சொல்லிக்கொண்டே இருந்தோம்னா அது நமக்கு பழக்கமாயிரும். இறைவனிடத்திலும் அந்த மேன்மை நம்மளுக்கு பெருகிவிடும். ஏன்னா நம்ம ஒரு தொடக்கத்தில் ஒரு விஷயம் நமக்கு செய்யும் பொழுது அது கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதையே நம்ம பழக்கப்படுத்தி கொண்டோம் என்றால் அதற்கு அதோடைய கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போனாலும் சரி, இறைவனிடத்தில் நம்மளை பக்தி செலுத்தினாலும் சரி, முதல்ல நம்மளுக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும், கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அவரிடம் அந்த அன்பை பரிமாற நம்ம ஆரம்பித்து விட்டோம் என்றாலே அதற்கப்புறம் நம்மளால் சொல்ல வார்த்தைகள் கிடையாது. அதற்கப்புறம் நடக்கின்ற அந்த அற்புதங்கள் எல்லாம் நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் பஞ்சாட்சர மந்திரத்தை இறைவனோட அந்த திருநாமத்தை சொல்வதற்கு நம்ம தவறக்கூடாது. தினமும் ஒரு முறையாவது சொல்லிவிடணும். இல்லை என்னால் இப்போ நிறைய முறை சொல்ல முடியும்னா 108 முறை கூட நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கெட்ட சிந்தனைகளை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஒருத்தங்க நல்லா இருக்காங்கன்னா அவர்களை பார்த்து நம்ம சந்தோஷப்படணுமே தவிர அவன் அப்படி இருக்கிறானே நம்மளால் இருக்க முடியலே அப்படிங்கிற அந்த பொறாமை குணம் அப்படிங்கிறத மட்டும் நமக்குள்ளே எழக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒருத்தங்க மீது அந்த பொறாமை குணம் நமக்கு இருந்தாலே நமக்கு என்ன தோன்றும், நம்மளுக்கு அடுத்த ஆசைகள் அப்படிங்கிறத அதிகரித்து கொண்டே போகும். அவனை விட நம்ம மேன்மை அடையணும், என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு நம்ம யோசிக்கும் பொழுது தவறான பாதைகளுக்கு கூட போகிறதுக்கு நம்மளுக்கு அந்த இடத்துல வழிவகுக்கும். அதனால் என்றைக்குமே அனைவருமே நலமுடன் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைத்தா இறைவன் நம்மளை என்றைக்குமே நலமோடு வைத்திருப்பார். நம்ம சுயநலமாக வாழும் பொழுது இறைவனும் நம்மிடத்தில் அந்த சுயநலத்தின் காரணமாக நம்மளுக்கு எப்பொழுதுமே அந்த இறைநிலையை பெற முடியாத மாதிரி தான் நம்ம இருப்போம். அதனால் பிற உயிர்களையும் தாம் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை மாதிரியே நினைக்கணும்.
நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைத்தோம் என்றால் நமக்கு எதுவுமே நல்லபடியாக நடக்காது. அதை மட்டும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபக்தர்களாக நம்ம இருக்கின்ற பட்சத்தில் இந்த தவறுகளை நம்ம முற்றிலுமே செய்யக்கூடாது. அதுதான் நமக்கு வாழ்க்கையில் அவருடைய வழியில் பயணிப்பதற்கு, மேன்மை அடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். நம்ம மனிதர்களாக வாழ்கிறோம் என்றாலே நம்ம மனிதனாக வாழவில்லை. நம்ம ஞானிகள் மாதிரி வாழனாலும் பரவாயில்ல, மனிதனாகவாவது வாழலாம். மனிதன் அப்படிங்கிறவன் ஆரம்ப காலத்தில் எப்படி வாழ்ந்திருப்பான் என்றால், இப்போ நம்ம எப்படி வாழ்கிறோம்? நம்மளுக்கென்று நிலங்களை பெருக்கணும், நம்மளுக்கென்று பின்னாடி வருகின்ற இந்த சொத்துக்களை சேர்த்து வைக்கணும், அப்படி இப்படின்னு நம்ம வாழ்கிறோம். இப்படி நம்ம வாழ்கிறோம். எதற்காக வாழ்கிறோம்? நமக்கு அடுத்து வருகின்ற இந்த சந்ததிகளுக்காக பெருக்கி கொண்டு வாழ்கின்றோம். நம்ம என்னதான் எல்லாமே நம்ம பெருக்கி அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம வாழ்ந்து விட்டாலும் அதே பயணத்தில் தான் அந்த சந்ததிகள் போகுமா அப்படிங்கிறது அவர்கள் கையில் தான் இருக்குது. இப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி தான் அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இப்போ நீங்கள் உங்களுடைய அப்பா வழியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க, அவரே மாதிரி நீங்கள் வாழ்ந்திருப்பீங்கள் என்றால் அப்படி கிடையாது. உங்களுக்கென்று ஒரு தனிப்பாதை இருக்கும். அவர்கள் சேமித்து வைத்தால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை எப்படி அழிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருப்போம். இப்படி தான் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மாறுபட்டு மாறுபட்டு தான் வரும். அப்போ இதையெல்லாம் நம்ம எதற்கு சொல்கிறோம் என்றால் உணர்ந்து கொள்ளணும். என்ன தான் கஷ்டப்பட்டு உழைத்து தேடி தேடி வைத்திருந்தாலும் அது நமக்கு எந்த ஒரு வகையிலும் பயன்பெறாது. எல்லாமே நம்ம செல்வத்தை தேடி வச்சுருக்கோம், அந்த பொருளை வாங்கி வச்சுருக்கோம், இந்த பொருளை வாங்கி வச்சுருக்கோம். அது வயசானதுக்கப்புறமும் நம்மளால் அதை அனுபவிக்க முடியுமா? கிடையாது. நம்மளுக்கென்று நம்ம எல்லாமே தேடி வைத்துக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளால் முடியலை, நம்மளுடைய உடல் தோற்றம் எல்லாமே மெலிந்து காணப்படுது. உடலில் பார்த்தீங்கன்னா பலனே கிடையாது, சக்தியும் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஓரமாக உட்காந்துருவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தேடி வைத்திருந்த அந்த கோடிகளாக இருக்கட்டும், பணங்கள், இப்படி எல்லாமே அதை வைத்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா உடலில் எந்த ஒரு அசைவுமே இல்லாட்டி அந்த உயிர் மட்டும்தான் இருக்குது. அந்த உயிர் கடைசி நேரத்தில் தான் தேடும். அந்த வயதான தோட்டத்தில் இருக்கவங்க நம்மளை யாருமே அந்த அளவுக்கு கூட கவனித்து கொள்ள மாட்டார்கள். அப்போ இளமையில் நம்ம ஆடின ஆட்டமெல்லாம் முதுமையில் ஒரு கட்டத்தில் முடிந்து விடுகிறது. இப்போ என்ன தான் நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை நம்ம என்ன தான் வாழ்ந்தாலும் கடைசியில் நம்ம நிம்மதியை தேடி அலையும் பொழுது அதற்கான தேடல் அப்படிங்கிறது அந்த இடத்துல முடிந்து விடுகிறது. நம்ம அப்போ தான் ஆரம்பிப்போம். அப்போ நம்மளுக்கென்று இந்த உலகத்தில் இவர்கள் கூட நிரந்தரம் இல்லையே, உண்மையான பாசம் இல்லையே அப்படின்னு நம்ம உணர்ந்ததுக்கப்புறம் நமக்கு எதுதான் நிரந்தரமான அன்பு அப்படின்னு நம்ம அப்போ தான் இறைவனை சிந்திக்க ஆரம்பிப்போம். ஆனால் சிந்திக்க ஆரம்பித்த பிறகும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா உடலில் அந்த பலன் இல்லை, நம்மளுக்கான அந்த சக்தி இல்லை. இறைவனை அப்போ தேடன்னு நினைத்தாலும் நம்மளுடைய உடலானது உயிரை விட்டு எப்போ பிரியும் தருவாயில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியாது.
அதற்குத்தான் இப்பையிலேருந்து இளமையிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணாதான் முதுமையில் ஓரளவுக்காவது இறைவனை பற்றின அந்த புரிதல் நமக்கு வந்துவிடும். இந்த குணங்கள் தான் ஒரு மனிதனை இறைவனிடத்தில் சிவபெருமானிடத்தில் மேன்மடைய செய்து அவரிடமே கொண்டு போவதற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு கூறுவது எதற்காக? அவன் அருள் இருந்தால் தான் அவனை வணங்கவே முடியும், அவனை பற்றின அந்த புராணத்தையும் நம்ம பேச முடியும், அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும் அப்படிங்கிறத அவன் அருள் இருந்தாதான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்போ அவன் அருளை நம்ம முன்கூட்டியே நமக்கு ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா நம்ம முதல்ல நம்மளை தயார்படுத்தி கொள்ளணும். நம்மளோட உடலுக்கு தேவையை மட்டுமே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அதை மறந்து செயல்பட்டாதான், நமக்குள்ளே இருக்கின்ற நற்குணங்களை வெளிப்படுத்தினா மட்டும்தான் அவனுடைய அருளானதை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும். எந்த ஒரு ஆசைகளும் விருப்பு வெறுப்பம் காமம் இப்படி எந்த ஒரு தலைகணமும் இல்லாமல் மனிதனாக நம்ம வாழ்க்கையை வாழும் பொழுது நம்ம இறைவனை பற்றி உணர்வதற்கு அவர் நமக்கான அந்த வழிமுறைகளை ஏற்படுத்தி கொள்வார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வோம். அதனால் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக முழுவதுமாக நம்மளால் போக்க முடியாது. ஏன்னா ஒரு பழக்கம், கெட்ட பழக்கத்திலே நீங்கள் ஈடுபட்டு இருந்தாலும் டக்குன்னு அதை விட முடியாது. ஏன்னா திரும்ப அதில் போய் உங்களை மூழ்க தான் அடிக்கும். எவ்வளோ நாள் தான் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் ஒரு நாள் அந்த ஆசை உங்களை தூண்டும். அதனால் நீங்கள் அந்த ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு நல்வழியில் வாழ்வதற்கு இறைவன் அருளால் எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.